அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல மன்னித்து விட்ட தென்னவனே, கையினிலே ஒரு பைபிள் எடுத்து உனக்கும் இயேசுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு செய்கைகளை காட்டியது யாரு? அது மோகன் சிப்பாரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல மன்னித்து விட்ட தென்னவனே. நீ ஜெயிலுக்கு போக ஒன்ன உன்னை உசிப்பி விட்டதாரு? நீ ஜெயிலுக்கு போன பின்பு உன்னை எனக்கு தெரியாது. நீ ஜெயிலுக்கு போன பின்பு உனக்கு கவலைப்பட்டதாரு? கவலைப்பட்ட போது அதை கொஞ்சம் யோசித்து நீயும் பாரு. நீ சொம்பு தூக்கும் போது நீ ஆவிக்குள் இருந்தாய் பாரு. நீ விடிய போட்டதாலே பொண்ணுகளுக்கு தம்பியாய் இருந்தாய் பாரு. நீ சோறு கேட்ட போது உன்னை திரு துரத்தி விட்டுட்டான் பாரு. இயேசு வந்து கேட்டிடுவார், வீண் பழியை தீர்த்திடுவார். உன எனக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஓடி போனது யாரு? அது பொண்டுகன் பாரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச மோகன்சியே. நெஞ்சம் என்னும் கூடு பொண்டுகள் நெருப்பு வைத்தான் பாரு. துன்பம் வந்த போதோ அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. இயேசு போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனை தான் தீர்ந்திடுமா? உனக்கும் இயேசுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு செய்கையில காட்டியது யாரு? அது மோகன் சிப்பாரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல மன்னித்து விட்ட தென்னவனே.
கையினிலே ஒரு பைபிள் எடுத்து உனக்கும் இயேசுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு செய்கையில் காட்டியது யாரு? அது மோகன் சிப்பாரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல அன்பு காட்டிய தென்னவனே.